நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் நான்கு விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு பறிபோகும் வேலைவாய்ப்பு, திபெத்தில் அணை கட்டும் சீனா, பதிலுக்கு இந்தியா என்ன செய்தது, ரஷ்யாவிடமிருந்து எஸ் யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானங்களை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இந்தியா ஈடுபட்டு வருகிறது. விமானங்கள் மட்டுமில்லை, தொழில்நுட்பத்தையும் இந்தியாவுக்கு கொடுக்கிறது ரஷ்யா. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் உள்நாட்டிலேயே தயாரித்து வரும் வான் பாதுகாப்பு அமைப்பான இன்டர்செப்டர் என பார்க்கலாம் இந்த வீடியோவில். அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump உயர் தொழில்நுட்ப வெளிநாட்டு பணியாளர்களுக்கான ஹெச் ஒன் பி விசாவுக்கான ஆண்டு கட்டணத்தை ஒரு லட்சம் டாலராக உயர்த்தியுள்ளார். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் எண்பத்தி எட்டு லட்சமாகும். இந்த நடவடிக்கை இந்தியர்களை பெரிதும் பாதிக்க உள்ளது. ஏனெனில் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களும் பிற நிறுவனங்களும் இந்தியர்களைத்தான் அதிகமாக விரும்புகிறது. இந்தியர்களின் திறமை, குறைந்த சம்பளம் என்று வேலைக்கு அமர்த்தப்படுகின்றனர். இந்த நடவடிக்கை அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாக்கவும் அதே சமயம் மிகச் சிறப்பான நபர்களை அமெரிக்காவுக்கு கொண்டு வரவும் நிறுவனங்களுக்கு ஒரு வழியை உருவாக்குவதாக வாஷிங்டன் தெரிவித்துள்ளது. இத்துடன் gold card, platinum card, corporate gold card ஆகியவற்றுக்கான கட்டணத்தையும் உயர்த்தியுள்ளார் Trump. இதனால் இந்திய ஊழியர்களும் நிறுவனங்களும் இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்தியர்களின் வேலைவாய்ப்பும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடாது என்று Trump கட்டளை பிறப்பித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு ஐடி இளைஞர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவதாக, திபெத்தில் யார்லுங் சாங்போ நதிக்கரையில் மிகப்பெரிய அணை கட்டுமான பணிகளை சீனா துவக்கியுள்ளது. இதையடுத்து சில நாட்களுக்கு பின்னர் இந்தியாவும் தனது உயரமான அணை திட்டமான திபாங் மல்டிபர்பஸ் ப்ராஜெக்ட் பணிகளை ஆரம்பித்துள்ளது. குறிப்பாக அரசின் கீழ் செயல்படும் என்ஹெச்பிசி லிமிடெட் நிறுவனம் அணையை அமைக்க பதினேழாயிரத்தி அறுபத்தொன்பது கோடி மதிப்பிலான பன்னாட்டு டெண்டரை வெளியிட்டுள்ளது. சீனாவின் அணையிலிருந்து திடீரென வெளியேற்றப்படும் நீரை தடுக்கும் பஃபர் ஜோன் போல செயல்பட்டு இந்தியாவில் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது இந்த அணை. திபாங் அணை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவின் முக்கிய பாதுகாப்பு திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பேமா காண்டு மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது மெகாவாட் திறன் கொண்ட திபாங் மல்டிபர்பஸ் திட்டத்திற்கான அடிக்கல்லை நாட்டினர். உலகின் மிகப்பெரிய நீர்மின் அணையை திபெத்திய பகுதியில் சீனா கட்டத் தொடங்கியுள்ளதாக இந்த ஆண்டு ஜூலையில் செய்தி வெளியாகியிருந்தது.
இதையடுத்து இந்தியாவும் வேகமாக செயல்பட்டு வருகிறது. சீனா கட்டும் அணையினால் இந்தியாவில் இருக்கும் பகுதிகள் பாதிக்கப்படாமல் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஆலோசனை அவசியம் என பீஜிங்கிடம் டெல்லி வலியுறுத்தி இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கல்வான் பகுதியில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பகைமை நீடித்து வந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி அழுத்தம் காரணமாக இந்தியாவிடம் சீனா நெருங்கி வந்தது. டெல்லியும் பெய்ஜிங்கும் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தின. இதன்படி அரிய கனிமங்கள், உரங்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா ஒப்புக்கொண்டது. இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி சீனாவில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை இருதரப்பு சந்திப்பில் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தியிருந்தார். எனினும் சீனா அணை கட்டுவது இந்தியாவுக்கு மிகப்பெரிய கவலையாக இருந்தது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பேமா காண்டு சீனா அணை கட்டுவதை கடுமையாக கண்டித்திருந்தார். சீனா அணை கட்டி முடித்த பின்னர் ஷியாங் மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள் பெரிய அளவில் வற்றும் அபாயம் உள்ளது என்றும், சீனா திடீரென தண்ணீரை திறந்துவிட்டால் இந்திய பகுதிகள் பெருமளவில் வெள்ளத்தில் மூழ்கக்கூடும் என்றும், அணையை தண்ணீர் குண்டு போல சீனா பயன்படுத்தக்கூடும் என்றும் எச்சரித்திருந்தார். ஷியாங் நதி திபெத்தில் யார்லுங் சாங்போ என்ற பெயரில் தோன்றி பின்னர் அருணாச்சல பிரதேசத்தில் நுழைகிறது. அது அங்குள்ள மலைப்பகுதியில் தோன்றும் திபாங் நதியுடன் இணைகிறது. இவை இணைந்து பிரம்மபுத்திரா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் கட்டப்படும் திபாங் அணை சீனாவுக்கு எதிரான எந்த திட்டங்களாக இருந்தாலும் இந்தியாவுக்கான ஒரு பாதுகாப்பாக இருக்கும். திபாங் அணை இரண்டு நோக்கங்களுக்காக கட்டப்படுகிறது. ஒன்று மின்சார உற்பத்தி, மற்றொன்று வெள்ளத்தை கட்டுப்படுத்துவது. இரண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் அமைய இருக்கும் இந்த அணை இந்தியாவின் உயரமான அணையாக இருக்கும். இதன் மூலம் ஆண்டுதோறும் பதினோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மொத்த செலவு முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ஆகும். இதன் மூலம் அருணாச்சல பிரதேசத்திற்கு ஆண்டுதோறும் எழுநூறு கோடி மதிப்பிலான இலவச மின்சாரம் கிடைக்கும். இந்தியா தற்போது ராணுவ தளவாடங்கள் தயாரிப்பில் தன்னிறைவு பெறும் நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. பிரம்மோஸ் ஏவுகணை, அக்னி ஏவுகணை, பிருத்திவி ஏவுகணை, ஆகாஷ் ஏவுகணை, ஆகாஷ் என்ஜி ஏவுகணை, Nirbhay Scalp, Rudram eleven, Barak one, Barak eight வான் பாதுகாப்பு அமைப்பு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு, Python, Astro M K eleven என்று பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான இந்திய இராணுவத்தின் பட்ஜெட் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட ஒன்பது புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிப்பாகும். நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பில் தன்னம்பிக்கை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வருகிறது இந்தியா. மேலும் டிஆர்டிஓ பெரிய அளவில் வெளிநாடுகளை சார்ந்திருக்காமல் உள்நாட்டிலேயே ஏவுகணைகளை தயாரித்து வருகிறது. இதன் அடுத்த கட்டம்தான் பிரம்மோஸ் ஏவுகணை. இந்தியா ரஷ்யா தயாரிப்பில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக ரஷ்யாவிடமிருந்து India S U fifty seven போர் விமானங்களை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறது. போர் விமானங்கள் மட்டுமின்றி தொழில்நுட்பத்தையும் இந்தியாவுக்கு கொடுக்கிறது ரஷ்யா.
முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்தியாவுடன் ரஷ்யா நெருங்கி வந்துள்ளது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை இந்தியா வாங்குவதற்கு மறுத்துவிட்டது. இதனால்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இந்தியா மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார். தரையிலிருந்து வான் ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணை, ஆகாயத்திலிருந்து வான் ஏவுகணை, ஆகாயத்திலிருந்து தரை ஏவுகணைகள், கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகள், தரையிலிருந்து தரை மார்க்கமாக செல்லும் ஏவுகணைகள், கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆகியவை நமது தேசிய பாதுகாப்புக்கு முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. இந்தியாவும் இவற்றில் அக்கறை செலுத்தி வருகிறது. இந்தியா தற்போது ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் மற்றும் இஸ்ரேலின் பராக் எயிட் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி வருகிறது. இந்தியா பல அடுக்கு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தில் இஸ்ரேலின் பராக் எயிட் பாதுகாப்பு அமைப்பும் இந்தியாவின் பாதுகாப்பு கவசத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. பராக் எயிட் எல்ஆர் எஸ்ஏஎம் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், கப்பல்களை தாக்கும் ஏவுகணைகள், மனிதர்களற்ற விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்கள் உட்பட அனைத்து வகையான வான்வெளி அச்சுறுத்தல்களையும் தடுக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. பராக் எயிட் இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பு கவசத்தில் முக்கிய தூணாக மாறியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் முக்கிய நகரங்களிலும் தொழிற்சாலைகளிலும் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்படும் என அறிவித்திருந்தார். இதன் மூலம் பராக் எயிட் இஸ்ரேலின் ஒத்துழைப்பில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது தற்போது இந்தியாவின் பாதுகாப்பு திட்டங்களில் உள்ளூர் உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப மாற்றத்துடன் சேர்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் நாட்டின் அனைத்து அணு உற்பத்தி நிலையங்கள், பெரிய விமான தளங்கள், பெருநகரங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் முழுமையாக ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டுக்கு கீழ் கொண்டு வரப்படும் என்று தெரிவித்திருந்தார். மே மாதத்தில் பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி ஃபட்டா ஏவுகணையை செலுத்திய போது அது ஹரியானாவின் சிர்ஷா பகுதியில் பராக் பாதுகாப்பு அமைப்பால் வெற்றிகரமாக தடுக்கப்பட்டது. இந்தியாவின் டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் நூற்றி ஐம்பது முதல் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை எதிரிகளின் ஆயுதங்களை தடுத்து எதிர்கொள்ளும் திறன் கொண்ட புதிய உள்நாட்டு இன்டர்செப்டர்களை உருவாக்கி வருகிறது. இவை எதிர்காலத்தில் பராக் எயிட் மற்றும் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகளுடன் இணைக்கப்படும். இதன் மூலம் இந்தியா வெளிநாடுகளை சார்ந்து இருப்பது குறைக்கப்படும். பராக் எயிட் மற்றும் டிஆர்டிஓ உருவாக்கும் புதிய இன்டர்செப்டர்களும் இணையும் போது ரெண்டாயிரத்தி முப்பதுகளில் இந்தியா உலகின் சக்தி வாய்ந்த வான்வழி பாதுகாப்பு கவசம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக மாறும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.